ஆசிரியர் பெருந்தகைகளே, அன்பான மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் இன்றைய இனிய வந்தனங்கள். அதாவது மாணவர்களாகிய நீங்கள் என்றாலும் சரி, ஆசிரியர்களாகிய நாங்கள் என்றாலும் சரி, வாழ்விலே எல்லோரிடத்திலும் ஒற்றுமை என்பது முக்கியமானது. அந்த வகையிலே எம்மிடத்தில் கல்வி, வீரம், செல்வம் யாவும் இருந்தாலும் எம்மிடத்தில் ஒற்றுமையின்மை காணப்பட்டால் எதுவித பலனும் இல்லை. அந்த வகையில் சிறிய கதையினூடாக உங்களுக்கு ஒற்றுமையின் பலம் பற்றி கூறுகின்றேன். அதாவது ஒரு தந்தைக்கு 4 மகன்கள் உள்ளன. அவர்கள் தினமும் ஒற்றுமையின்மையால் சண்டை பிடித்தபடி இருப்பார்கள். அவருக்கு மகன்களை பார்க்கும் போது சரியான கவலை. ஏனெனில் இவர்களிடத்தில் ஒற்றுமைத்தன்மை இல்லாமையினால் இவர்களிடத்தில் பலவீனம் ஒன்று காணப்படுவதாக அவர் நினைத்து 4 மகன்களையும் அழைத்து கூறுகிறார், ஒரு மூங்கில் தடி 4 பேரையும் எடுத்து வர சொல்லி. அவர்கள் எடுத்து கொண்டு கொடுக்க சொல்லுகிற தந்தை, 4 பேரும் இந்த மூங்கில் தடிகளை முறியுங்கள். அவ்வாறே மகன்களும் முறிக்கிறார்கள். அப்ப தந்தை மீண்டும் கூறுகிறார், இவ்வளவு தடியை ஒன்றாக கட்டுங்கள். கட்டினா பிறகு திருப்பி கொடுக்கின்ற இந்த தடிகளை முறிக்க சொல்லி இந்த கட்டை அந்த மகன் நால்வராலும் முறிக்க முடியாமல் போகின்றது. அப்ப தந்தை மகன் நால்வரையும் அழைத்து கூறுகிற, பாருங்கள், தனித்தனியாக இருக்கும் கட்டுகளை நீங்கள் முறிக்கிறீர்கள், ஆனால் ஒன்றாக கட்டப்பட்ட கட்டை உங்களால் முறிக்க முடியவில்லை. எனவே நீங்கள் நால்வரும் ஒற்றுமையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் பலவீனம் என்பது இருக்காது. ஆகவே மாணவ செல்வங்களாகிய நீங்களும் ஆசிரியர்களாகிய நாங்களும் வாழ்க்கையில் எவ்வித செல்வங்கள் இருந்தாலும் ஒற்றுமை என்பதை நிலைநாட்டி வாழ்க்கையில் முன்னேறணும் என கேட்டு எனது சிற்றுரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி.